Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இரண்டாம் பாகத்தில் யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார் என்றும், அந்த மீனின் வயிற்றிலே யோனா ராப்பகல் மூன்று நாள் இருந்தார் என்று சொல்லி முடித்தேன். இப்பொழுது மூன்றாம் பாகத்திற்கு வந்திருக்கிறோம். அந்த இரண்டாம் பாகத்தில் குறிப்பு என்று சொல்லி கர்த்தருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார், கீழ்ப்படியாத யோனாவின் நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொல்லி முடித்தேன். தொடர்ந்து மூன்றாம் பாகத்திற்கு வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. இப்பொழுது யோனா மிகவும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அந்த மீனின் வயிற்றுக்குள் போன பிறகுதான் யோனா உயிரோடு இருப்பதை உணர்ந்து, தான் செய்த தவறை உணர்ந்து கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்வதை நாம் பார்க்கிறோம். தான் மரித்து போக வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவரை கடலில் தூக்கி போட சொல்லுகிறார். ஆனால் அவர் கடலில் விழுந்து சிறிது நேரம் கழித்து அவரை மீன் விழுங்கவில்லை. அவரை தூக்கி போடும் போது கர்த்தர் அவரை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தினார் என்று தான் யோனா ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் பார்க்கிறோம். அப்போ யோனா நேராக மீனின் வாயில் போய் விழுந்திருப்பார். மீன் அவரை விழுங்கியிருக்கும். இந்த மீனின் வயிற்றில் யோனா மூன்று நாள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோனா இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆமாம், இந்த இரண்டாம் அதிகாரம் மொத்தம் பத்து வசனங்கள். அதில் ஒன்பது வசனம் யோனாவின் விண்ணப்பம் தான் பிரியமானவர்களே. ஆனால் இந்த விண்ணப்பத்தை பார்த்தால் யோனா ஒரு மீனின் வயிற்றில் இருப்பதை உணர்ந்து ஜெபிப்பதை போல் நமக்கு தெரியவில்லை. மாறாக கடலின் ஆழத்தில் ஏதோ ஒரு ஆபத்தில் இருந்து ஜெபிப்பதை போல்தான் இந்த விண்ணப்பம் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆக நாம் ஒரு மீனின் வயிற்றில் இருக்கிறோம் என்பது யோனாவிற்கு தெரியவில்லை என்றுதான் அர்த்தம். இரண்டாம் அதிகாரத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். சமுத்திரத்தின் நடுமையமாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர். நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது. உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என் மேல் புரண்டது. நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன். ஆயிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றேன். தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் இறங்கினேன். பூமியின் தாழ்பால்கள் என்றென்றைக்கும் என்னை அடைக்கிறதா இருந்தது. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன். நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன். ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான் என்று சொல்லி யோனாவுடைய விண்ணப்பத்தை குறித்து பார்க்கிறோம். பத்தாம் வசனத்தில் கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக விழுங்குவதில் தொடங்கி கரையில் கக்குவதோடு இந்த அதிகாரம் முடிகிறது. அப்ப மூன்று நாளும் மீனின் வயிற்றில் யோனா ஆண்டவரோடு விண்ணப்பம் செய்து கொண்டிருந்திருக்கிறார். ஆனால் மீனின் வயிற்றில் இருப்பது யோனாவிற்கு தெரியவில்லை என்றுதான் அர்த்தம். நான் எப்படி சொல்லுகிறேன் என்று சொல்லி பார்த்தால், மீண்டும் ஒரு விசை மூன்றாம் வசனத்தையும் ஐந்தாம் வசனத்தையும் மட்டும் வாசிக்கிறேன், கேளுங்கள். சமுத்திரத்தின் நடுமையமாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர், நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என் மேல் புரண்டது, தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது என்று சொல்லி கடலில் இருக்கக்கூடிய விஷயங்களை குறித்தே ஒரு விண்ணப்பம் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் யோனாவிற்கு மீனின் வயிற்றில் போய் சிக்கிக் கொண்டிருப்பது தெரியவில்லை. மீனின் வயிற்றுக்குள் போன யோனாவின் நிலைமை எப்படி இருக்கும் சற்று யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. கடல் கழிவுகள் எல்லாம் அந்த மீனின் வயிற்றில் இருந்திருக்கும். யோனாவை விழுங்கக்கூடிய அளவிற்கு பெரிய மீன் என்று சொன்னால் ஏறக்குறைய யோனா அளவுள்ள கடல் வாழ் உயிரினங்களை அது உணவாக உட்கொண்டிருக்கும். இருள், அங்கு சூரிய ஒளி இருந்திருக்காது, சந்திரனுடைய வெளிச்சம் இருந்திருக்காது. மூன்று நாள் இரவும் பகலும் மகா இருளில் இருந்திருப்பார். மீனின் வயிற்றுக்குள் எப்படி வெளிச்சம் இருக்கும்? இருள் தான் இருக்கும் பிரியமானவர்களே. மகா இருளில் மீனின் வயிற்றுக்குள் அகப்பட்டிருப்பார். ஒரு மீன் மார்க்கெட் அருகில் சென்றாலே நமக்கு கழிவுகள் துர்நாற்றம் வீசுகிறது. ஆனால் மீனின் வயிற்றில் உள்ள கழிவுகள் யோனாவிற்கு எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அந்த கழிவுகள் தான் தலையில் படுவதை கடல் பாசிகள் என் தலையை சுற்றி கொண்டது என்று சொல்லி சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆமாம், யோனா மிகவும் பரிதாபமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் பிரியமானவர்களே. அதுவும் கொஞ்ச நேரம் அல்ல, இரவும் பகலும் மூன்று நாள் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். ஆனாலும் அந்த இடத்திலும் பாருங்கள், கர்த்தருடைய கிருபையினாலே யோனா மூன்று நாட்கள் பத்திரமாக பாதுகாக்கப்படுகிறார். ஒரு சேதமும் ஏற்படவில்லை. ஒருவேளை கர்த்தர் யோனாவுக்கு ஒன்றுமாகாதபடி மீனின் ஜீரண உறுப்பை அடைத்திருக்கலாம். அடுத்து மூன்று நாட்கள் மீனுக்கு தேவன் பசி இல்லாமல் செய்திருக்கலாம். இதெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. நம்முடைய தேவனின் கிருபை எப்பேற்பட்டது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாத யோனாவையே தேவன் மூன்று நாள் மீனின் வயிற்றில் வைத்து காப்பாற்றினார் என்று சொன்னால், உங்களை உங்கள் விண்ணப்பங்களை ஆண்டவருக்கு நேராக ஏறெடுக்கும் போது உங்களை ஏன் அவர் ஆயுள் முழுதும் காப்பாற்ற மாட்டார்? யோசித்து பாருங்கள். நம்முடைய விண்ணப்பங்கள் உறுதியாய் உண்மையாய் இருக்கும்போது ஆண்டவர் நம்மை கண்டிப்பாய் காப்பாற்றுவார். பிரியமானவர்களே, யோனா மூன்று நாள் இரவு பகலும் மீனின் வயிற்றில் இருந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த வசனங்களை வைத்து பார்க்கும்பொழுது அங்கு என்னென்ன நடந்திருக்கும், யோனா கீழ்ப்படியாமல் போய் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருப்பார், அந்த இடத்திலும் கர்த்தர் மூன்று நாள் என்னென்ன அற்புதங்களை செய்திருப்பார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, யோனாவிற்கு ஆகாரம் இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை. கொஞ்சம் கர்த்தர் அவரை கைவிட்டிருந்தாலும் யோனா மீனுக்கு இரையாக வாய்ப்புள்ளது. இதுதான் பிரியமானவர்களே கர்த்தருடைய கிருபை. இந்த மூன்று நாட்கள் மிகவும் இக்கட்டான நிலைமையில், மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது தான் யோனா தன் தவறை உணர்கிறார். ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்மில் பல பேர் அப்படித்தான் பிரியமானவர்கள் இருக்கிறார்கள். ஆமாம், கர்த்தருடைய அழைப்பு வரும்போது அதை உதாசீனப்படுத்துவார்கள், பாவத்தை துணிகரமாய் செய்வார்கள். அதன் வேதனை அவர்களுக்கு தெரிய வரும்போது தான், ஐயோ இந்த பாவத்தை செய்யாமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று யோசிப்பார்கள், புலம்புவார்கள். உதாரணத்திற்கு குடிக்கு அடிமையானவர்கள், புகைப்பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் இந்த நிலைமைக்கு ஆளாவார்கள். பிரியமானவர்களே, எல்லோரும் ஆண்களை பற்றி மட்டும்தான் பேசுவார்கள். பெண்களின் தவறுகளை பற்றி, பெண்களின் பாவங்களை பற்றி யாரும் அவ்வளவாக யாரும் பேசுவது கிடையாது. ஏனென்று சொன்னால் தாய்க்குலம் தவறு செய்யாது. அப்படி அல்ல பிரியமானவர்களே, அவர்களும் பாவங்களை செய்கிறார்கள். மூக்கு பொடி, வெற்றிலை பாக்கு, குடும்பங்களில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவது என்று பார்க்கிறோம். நிறைய ஆண்கள் போதைக்கு அடிமையாவதற்கு இது போன்ற ஒரு சில பெண்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள். ஆண்கள் குடித்தால் லிவர் டேமேஜ் ஆகும், புகை பிடித்தால் கேன்சர் வரும் என்று மட்டுமல்ல, பெண்களுக்கும் குடிப்பழக்கம், வெற்றிலை பாக்கு பழக்கம் இருந்தாலும் கேன்சர் வரும். பிரியமானவர்களே, மூக்கில் போடுவதால் தான் அதற்கு மூக்கு பொடி என்று பெயர். ஆனால் இப்போது இருக்கிற நிறைய பெண்கள் அந்த மூக்கு பொடியை வாயில் வைத்து அடக்கிக் கொள்கிறார்கள். அது ஒரு வகையான போதையாக இருக்கிறது அவர்களுக்கு. பிறகு உடல் சுகவீனம் அடைந்து மருத்துவரிடம் செல்லும் போது அங்கு பரிசோதித்து விட்டு உங்களுக்கு கேன்சர் இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நான்காம் கட்டத்தில் இருக்கிறது, லிவர் டேமேஜ் ஆகியிருக்கிறது, லங்ஸ் டேமேஜ் ஆகியிருக்கிறது, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று டாக்டர்ஸ் கைவிரிக்கும் போது தான் ஐயோ இந்த கர்மத்தை எல்லாம் தொடாமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று யோசிப்பார்கள். யோனாவுக்கு மறுவாழ்வு கிடைத்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோனா மரித்து போவது ஆண்டவருக்கு சித்தமல்ல. அவர் நினிவேவுக்கு போக வேண்டும். அங்கு தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும். அந்த நினிவே மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தம். ஆனால் நினிவேவுக்கு யோனா போனது போல உங்களுக்கு எந்த யோனாவும் வரமாட்டார்கள். பிரியமானவர்களே, ஜாக்கிரதையாயிருங்கள். ஆண்டவருடைய அழைப்பை அறிந்து நாம் தான் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் கர்த்தராகிய தேவனே விசுவாசிகளோடும் தீர்க்கதரிசிகளோடும் முகமுகமாய் பேசிய காலம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பிறகு நமக்கு இருப்பது பரிசுத்த ஆவி என்று சொல்லப்படும் தேற்றரவாளன் தான். நாம் ஆண்டவருக்கு உண்மையாய் இருக்கும்போது ஆண்டவருடைய அழைப்பை, அவருடைய சித்தத்தை நாம் வேதத்தில் உள்ள வசனங்கள் மூலமாகவும் பரிசுத்த ஆவி மூலமாகவும் நாம் புரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, சரி, மீண்டும் யோனாவை குறித்து பார்ப்போம். யோனா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். மீனின் வயிற்றிலிருந்து வெளியில் வந்து விழுந்த பிறகு அவருக்கு என்ன நடக்கிறது, நாம் எங்கே இருக்கிறோம் என்று புரிந்திருக்காது. கடலில் ஆழத்தில் இருளில் இருக்கிறோம் என்று நினைத்த நான் மீனின் வயிற்றில் அல்லவா இருந்திருக்கிறேன், எத்தனை நாளா இப்படி இருந்தோம் என்றெல்லாம் யோசித்திருப்பார். மீண்டுமாய் இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவிற்கு உண்டாகி மீண்டுமாய் யோனாவை நினிவேவுக்கு போக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆனால் இந்த முறை யோனாவுக்கு ஆண்டவருடைய வார்த்தையில் சலிப்பு வரவில்லை, வெறுப்பு வரவில்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நடந்ததற்கு ஏற்கனவே பட்டதே போதும் என்று சொல்லி இந்த முறை உடனே நினிவேவுக்கு போகிறார் என்று சொல்லி நாம் மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். இதோடு இந்த மூன்றாம் பாகத்தை முடிக்கிறேன். நான்காம் பாகத்தை மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து தியானிப்போம். நினிவேவுக்கு சென்ற பிறகு நினிவேவை பற்றி சில வசனங்கள் வாசிப்போம். நினிவேவை பற்றி கொஞ்சம் ஆராய்ந்து விட்டு நினிவேவில் போய் யோனா என்னென்ன பிரசங்கிக்கிறார், அங்கே என்னென்ன நடக்கிறது, அங்கே நினிவே மக்கள் என்ன செய்கிறார்கள் என்பதெல்லாம் நான்காம் பாகத்தில் தியானிக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன், ஆமேன்.